1000 யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் போல் செயல்படுவார் அப்படின்னு மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பகவானுடைய பலத்தை சொல்றாங்க. ஜனனத்திலே சனி பகவான் உட்கார்ந்திருந்தா நீங்களா ஒரு உடல் அசதி, மனச்சோர்வுனால தொழிலை கவனிக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட குரு உங்களை தட்டி எழுப்பி ஓடச் சொல்லி சம்பார்த்தனையை கொடுப்பார். மனதைரியம் வந்துடும், கவலை இருக்காது, கடந்து போயிடுங்கிற தன்னம்பிக்கை வரும். அவமானங்கள் வர்ற மாதிரி இருந்தாலும் கூட சனப்பொழுதில் விலகிவிடும். முக்கியமான பாவகங்கள் எல்லாம் 8ஆம் இடம் தொழில் ஸ்தானம், அயன சயனம், படுக்கை சுகஸ்தானம், இல்லற வாழ்க்கை ஸ்தானம், இந்த இடங்களெல்லாம் குரு பார்க்கிறதுனால சுபிட்சங்களே இவர்களுக்கு மேலும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நஷ்டம், திடீர் லாபம், திடீர் தோல்வியுடன் கூடிய அவமானம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய உச்சத்துக்கு கொண்டு போய் நீச்சத்துக்கு தள்ளுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய பாதிப்புகளில் இருந்து நீங்கள் வெளியில வர்றீங்க. நிறைய உணவுப் பொருட்களை விநியோகம் செய்வதன் மூலியமா, தான தர்மங்கள் செய்வதன் மூலியமா மீனராசி பெரிய நல்ல நிலைமைகளுக்கு வருவாங்க. இவர்கள் ராசியாதிபதியே குரு பகவானா இருக்கிறதுனால சித்தர்கள் தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த காலகட்டங்களிலே அவர்கள் அருள் இருந்தால் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்தும் பெரிய பாதிப்புகளில் இருந்தும் விடுபட்டு நிறைய நன்மைகளை இவர்கள் தேடிக்கொள்ளலாம். அதீத உழைப்பு, ஆனந்தமான வெற்றி, அதீத அக்கறை, மேன்மையான வாழ்க்கை. சிதறி போயிருமோங்கிற கவலை, ஆனால் சிதறி போகாது. சீராகவும் சிறப்பாகவும் செல்வ செழிப்போடும் வாழ்வதற்கு ராசியாதிபதி குரு உங்களுக்கு துணை இருப்பார்.
வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
மண்ணாலும் மன்னவர்க்கும் மனையாளும் மனைவியர்க்கும் மெய்ஞானம் புகுத்திடும் மீனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
உண்மையிலேயே மெய்ஞானத்தை கொடுக்கும், அஞ்ஞானம் நீங்கும், அருள் கிடைக்கும். என்ன காரணம்னா, மீனராசி இந்த வருடம் விசுவாவசு வருடம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டிலே இவர்களுக்கு துவக்கத்திலேயே ஒரு பொன்னான வாய்ப்பு ஒன்று இருக்கு. ஏழரை சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல ராசி மேல ஜனனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஜென்ம சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல போன தடவை நிறைய விரயங்கள் பண்ணிட்டோம். இப்ப ஜென்மத்துல சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுப்பாரா? பொருளாதாரம் எப்படி இருக்கும்? தொழில் எப்படி இருக்கும்? குடும்பம் எப்படி இருக்கும்? படிப்பு எப்படி இருக்கும்? பிள்ளைங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஜீவனம் எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல இருப்போமா இருக்க மாட்டோமா? இப்படி எண்ணற்ற மனக்குழப்பங்கள் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல போய் வலுவா உட்கார்றாரு. இது ஜோதிடப்படி கெஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல யோகம் அவர்களுக்கு கிடைக்குது. ராசிக்கு 4லே குரு.
அந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் அந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் கதிரவனை கண்ட பனி போல விலகுன்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. 1000 யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் போல் செயல்படுவார் அப்படின்னு மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பகவானுடைய பலத்தை சொல்றாங்க. ராசிக்கு அதிபதி ராசிக்கு கேந்திரத்திலே உட்கார்றது மட்டும் இல்லாம ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவனஸ்தானத்தை பார்த்துறார். தொழில் அமோகமா நடக்கும். ஜனனத்திலே சனி பகவான் உட்கார்ந்திருந்தா நீங்களா ஒரு உடல் அசதி மனச்சோர்வுனால தொழிலை கவனிக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட குரு உங்களை தட்டி எழுப்பி ஓடச் சொல்லி சம்பார்த்தனையை கொடுப்பார்.
ஓகே.
குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்ப தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றொரு வீட்டை ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய 7வது பார்வை அந்த இடத்துக்கு விழுகிறதுனால தொழிலில் எப்படியாவது முன்னேறணுங்கிற ஆர்வம் வரும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், சம்பளங்கள் இரட்டிப்பாகும், இடமாற்றங்களால நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும், முதியோர்களுக்கு முறையான மருத்துவ வசதிகள் கிடைக்கும், உங்கள் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள்.
விழுங்க.
கணவன் மனைவிக்கிடையே சில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். அது ராகு கேது பகவானால் உருவாகக்கூடிய சூழ்நிலை.
ஓகே.
மற்றபடி குரு பகவானுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. பொதுவா ஜென்மத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கும் போது ஏதாவது ஒரு மனக்கலக்கம், அவமானம் வந்துருமோ, ஆயுள் ரீதியான பிரச்சனை வந்துருமோ, ஏதாவது கிறுகிறுப்பு மயக்கங்கள் வருமோ அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இருக்கலாம்.
ஓகே.
காரணம், உங்களுக்கு சனி பகவானே உங்கள் ராசியை ஆதிக்கம் செலுத்துறதுனால. இந்த நேரத்துல ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவான் தனது 5வது பார்வையா பார்த்துறாரு. துலாத்தை மனதைரியம் வந்துடும், கவலை இருக்காது, சரி கடந்து போயிடுங்கிற தன்னம்பிக்கை வரும்.
ஓகே.
அவமானங்கள் வர்ற மாதிரி இருந்தாலும் கூட சனப்பொழுதில் விலகிவிடும், அது உங்களுக்கு பாதிப்புகளை தராது.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு குரு பகவானுடைய பார்வையில் இருக்கு. தூக்கம் கெட்ட மீனராசிக்காரர்களுக்கு தூக்கம் கெட்டு போச்சு. போன வருடம் ராசிக்கு 12லே சனி பகவான் என்ன செய்ய போறோங்கிற கவலை மனதை குடைந்தது. அந்த இடத்தை குரு பார்க்கிறார்.
ஓகே.
அப்ப அயன சயன போகம், நல்ல நித்திரை, தூக்கம், படுக்கை வசதி, சௌகரியங்கள், மன நிம்மதி, உறவுகளால் மேன்மை, உன்னத வாழ்க்கை, இந்த இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அப்ப முக்கியமான பாவகங்கள் எல்லாம் 8ஆம் இடம், தொழில் ஸ்தானம், அயன சயனம், படுக்கை சுகஸ்தானம், இல்லற வாழ்க்கை ஸ்தானம், இந்த இடங்களெல்லாம் குரு பார்க்கிறதுனால சுபிட்சங்களே இவர்களுக்கு மேலோங்கும். அந்த குரு மட்டும் சில மாதங்கள்ல, அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமா கடகத்துக்கு போறார். அப்ப ராசிக்கு 4ல் இருக்கக்கூடிய குரு கடகத்துக்கு போனாலும் கூட ராசியை பார்த்துருவார், பிரச்சனை இல்லை.
ஓகே.
மீண்டும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வக்ரகதியிலே மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது.
அந்த நேரங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
அந்த நேரங்கள்ல குடுக்கல் வாங்கல், வரவு செலவு விஷயங்கள்ல எது நிரந்தரமான விஷயமோ, எது காலத்துக்கு வருமோ அதை மட்டும் செஞ்சா போதும். தற்சமயம் தற்காலிகம் லாபம் தரும் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
ஓகே.
அதே போல உங்களுக்கு ஜனனத்தின் மேல உட்கார்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு பகவான் அப்படியே போட்டு ஒரு பிதற்றலை கொடுத்து கொண்டே இருந்தார். ராகுனாலே ஒரு குதர்க்கமான ஆழமான சிந்தனைகள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நஷ்டம், திடீர் லாபம், திடீர் பெரிய தோல்வியுடன் கூடிய அவமானம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய உச்சத்துக்கு கொண்டு போய் நீச்சத்துக்கு தள்ளுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய பாதிப்புகளில் இருந்து நீங்கள் வெளியில வர்றீங்க.
ஓகே. அவமானம், ஓகே.
உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையை அந்த ராகு வாங்கிக்கிறார். அது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அயன சயன போகத்துல ராகு அமர்ந்து குரு பார்த்தா வெளிநாடு வாய்ப்புகள், ஏற்றுமதி தொழில் செய்பவர்கள், நான் வெளியில கம்யூனிகேஷன் பண்ணி ஒரு வியாபாரம் பண்ண போறேன், ஒரு கமிஷன் அடிப்படையில் ஒண்ணு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லுபவர்களுக்கெல்லாம் உபத்தொழில் வேணும், எனக்கு ஒரு வருமானம் பத்தாது, இன்னொரு தொழில் வேணும், சைடு பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதே போல ராசிக்கு 7ல கலத்தர ஸ்தானத்துல கடுமையாக இருந்த கேது பகவானுடைய தாக்கம் என்பது இவர்களுக்கு மாறுது.
ஓகே.
ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு கேது பகவான் வர்றாரு. பொதுவா 6, 12 இந்த இடங்கள்ல ராகு கேதுவினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருக்கு. சனி பகவான் மட்டும் அந்த 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில கருத்து முரண்பாடுகள், செலவினங்கள் பற்றிய அச்சங்கள், நான் யாரு நீ யாருன்னு சொல்லக்கூடிய ஈகோ பிரச்சனை, மனைவி வழி சொந்தங்களாலும் கணவன் வழி சொந்தங்களாலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, இப்படிப்பட்ட காலங்கள் எல்லாம் ஏற்பட்டு ஒரு குதர்க்கமான சூழ்நிலைகள் உண்டாகும்.
ஓகே.
திரும்ப வந்து உங்களுக்கு அதுவே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. குருவோட வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால.
ஓகே.
இப்ப இந்த அமைப்புகள் உங்களுக்கு சர்வ நிச்சயமா இந்த விஸ்வாவசு வருடம் மீனராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட அமைப்பும் ராகு கேது பகவானுடைய அமைப்பும் ஜனன ராசியிலேயே சனீஸ்வர பகவான் இருக்கிற காலத்துல முக்கியமான பாவங்களை எல்லாம் குரு பார்க்கிறதுனால தடைகள் நீங்கி கடுமையாக உழைத்து காரியத்தை கனகச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். சுபகாரியங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைகளுடைய கல்வி படிப்புக்காக நிறைய செலவினங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாமதப்படுத்தாம சரியான இடங்களை தேர்வு செய்து முதலீடுகள் பண்ணுனா நிச்சயமா அந்த வாழ்க்கை என்பது சிறப்பா இருக்கும். அதே போல ஒரு வரன் பார்க்கும்போது அவங்க எப்படி, குணம் என்ன, பேக்ரவுண்ட் என்ன, எல்லாத்தையும் விசாரித்து தான், தரவா விசாரித்து தான் நீங்க கொடுக்கணும் வைக்கணும்.
தரவா விசாரிச்சு.
அதே மாதிரி பள்ளிகளில் வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் அடிக்கடி இடமாற்றங்கள் செய்யற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். அதனால நம்ம இந்த வருடம் எங்க இருக்க போறோம், ஒரு நிரந்தரமான விஷயங்கள் நமக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டா, நிரந்தரம் என்பது இது ஒரு உபயராசி. ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு இன்னொரு ஒரு உபய வீட்டுக்கு போறாரு. ஸ்திர ராசியில குரு பகவான் கிடையாது, ராசியாதிபதி கிடையாது. அதனால இந்த ஒரு வருட அமைப்புகளுக்குள்ள சில மாற்றங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால எதிர்காலத்துக்கும் பயனுள்ள விஷயத்தை செய்யணும்னு சொன்னா 1க்கு 3 முறை யோசனை செய்து முடிவெடுப்பது இந்த மீனராசிக்கு உத்தமத்தை தேடி கொடுக்கும். நகை, ஆபரணம், பொருளாதாரம் விஷயங்கள் எல்லாம் நல்ல செல்வாக்குகளை உங்களுக்கு தேடித்தரும்.
இப்போ வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல மீன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன, அவர்களுக்கு உண்டான பரிகார கோவில்?
மீனராசிக்காரர்கள் ராசியாதிபதி குருவை அம்சமாக பெற்றதுனால நிறைய குரு பகவானுடைய ஆலயத்துல போய் உணவு தானம், அன்னதானம் செய்து வருவது மீனராசிக்கு பெரிய நல்ல செல்வங்களை தேடித்தரும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி சந்திர பகவானா இருக்கிறதுனால சந்திர பகவானை நம்ம உணவுக்கான முக்கியமான காரகத்துவம்னு சொல்றோம். நிறைய உணவுப் பொருட்களை விநியோகம் செய்வதன் மூலியமா, தான தர்மங்கள் செய்வதன் மூலியமா மீனராசி பெரிய நல்ல நிலைமைகளுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாத துவக்கங்களிலேயே சில வழிபாட்டு முறைகள் இருக்கு.
ஓகே.
அந்த முக்கியமான நாள்ல இறை வழிபாடுகளை செய்வதன் மூலியமா பெரிய நன்மைகள் எல்லாம் இவர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
மீன ராசிக்கு உண்டான சூட்சம வழிபாடு என்ன?
இவர்கள் ராசியாதிபதியே குரு பகவானா இருக்கிறதுனால சித்தர்கள் தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த காலகட்டங்களிலே அவர்கள் அருள் இருந்தால் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்தும் பெரிய பாதிப்புகளில் இருந்தும் விடுபட்டு நிறைய நன்மைகளை இவர்கள் தேடிக்கொள்ளலாம். இப்ப இந்த ஆண்டு சித்திரை மாத துவக்கத்திலேயே 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய சப்தமி, பானு சப்தமி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள், கொங்கணர் சித்தருடைய ஜெயந்தி நாள்.
ஓகே.
அந்த கொங்கண சித்தரை, கொங்கணரை கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவான்னு சொல்லிட்டு அவரை பற்றிய நிறைய வரலாற்று குறிப்புகள் இருக்கு.
பாடல்கள்.
அப்படிப்பட்ட கொங்கணர் சித்தரை மானசீகமாக நினைத்து அவரை போற்றி போற்றி என்று சொல்லி திருநாமங்களை சொல்லி வழிபாடு செய்து வர வேண்டும்.
ஓகே.
அன்றைய தினம் ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் கொடுக்கணும். அருகில் இருப்பவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செஞ்சுக்கணும்.
ஓகே.
அதற்கு பின்னதாக அதே சித்திரை மாதம் 19ஆம் தேதி வரக்கூடிய ராமானுஜர் ஜெயந்தி நாளன்று ஸ்ரீ ராமானுஜரை நினைத்து ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை சொல்லி வீட்லையும் நிறைய அந்த மந்திர சொற்களை கேட்க விடுங்க, ரொம்ப சிறப்பு ஏற்படும்.
கேட்க விடணும்.
திருவரங்கம் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் ராமானுஜரையும் தரிசனம் செய்யலாம். திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் சென்று அங்கே உள்ள மும்மூர்த்திகளை வழிபாடு செய்யலாம். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே ராசியாதிபதியினுடைய குருவினுடைய அம்சம் பெற்ற அந்த குருவை மானசீகமாக நினைப்பதற்காக ராமானுஜரை நீங்கள் நினைத்து வழிபாடு செய்யலாம்.
நீங்கள் வழிபாடு.
பெரிய ஒரு வெற்றிகள் தேடி கிடைக்கும்.
ஸ்ரீபெரும்புதூர்ல கூட இருக்கார்.
தாராளமா சென்று வரலாம்.
ஓகே.
அதே சித்திரை மாதம் 29ஆம் தேதி ஒரு அற்புதமான ஒளி பொருந்திய ஒரு நாள். அதை சித்ரா பௌர்ணமி என்று சொல்றோம்.
ஓகே.
அந்த சித்ரா பௌர்ணமி என்று அந்த முழு நிலவை பார்த்து வழிபாடு செய்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு சித்திரகுப்தரை நீங்கள் வழிபட்டு வர வேண்டும்.
தலையெழுத்தை மாற்றும் சித்திர.
ஆமா, சித்திரகுப்தரை வழிபாடு. ஆலயம்தான் செல்லணுங்கிறது இல்லை, அந்த நிலவை பார்த்து அந்த நிறைந்த பௌர்ணமி சந்திரனை பார்த்து சித்திரை மாதத்திலே வரக்கூடிய அந்த பௌர்ணமி அன்று என் தலைவிதியை மாற்றி சுபிட்சங்களை கொடுக்க வேண்டும் என்ற அந்த சித்திரகுப்தரை வேண்டிக் கொண்டு பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளை நினைத்து 33 கோடி தேவர்களையும் நினைத்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து முன்னோர்களை நினைத்து மானசீகமாக அந்த நிலவுடன் நீங்கள் பேசிக்கொண்டால் மீன ராசிக்கு 5க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பூர்வ புண்ணிய பலத்தாலே உங்களுக்கு தேவையான அத்துணை நிலைகளையும் சந்திரனுடைய ஒளி எப்படி பூமியின் மேலே படுகிறதோ உங்கள் மேலே பட்டு உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும்.
இந்த மீன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல அவர்களுடைய பலன்களை ஒரு வரியில சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
அதீத உழைப்பு, ஆனந்தமான வெற்றி.
ஓகே.
அதீத அக்கறை, மேன்மையான வாழ்க்கை.
ஓகே.
சிதறி போயிருமோங்கிற கவலை, ஆனால் சிதறி போகாது. சீராகவும் சிறப்பாகவும் செல்வ செழிப்போடும் வாழ்வதற்கு ராசியாதிபதி குரு உங்களுக்கு துணை இருப்பார்.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு பலன்களில் எந்த மாதிரியான மகத்துவங்கள் அந்த ராசிக்கு கிடைக்க போகுது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, அவர்களுக்கு உண்டான தான தர்மங்கள் என்ன, எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மீனராசி வரக்கூடிய நாட்களில் அவமானங்கள் நீங்கி வெகுமானங்கள் பெறப்போகிறார்கள் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. உங்களுடைய கருத்திற்கு நன்றி.
குரு வாழ்க, குருவே துணை.